வணக்கம். பழனி விநாயகா ஜோதி நிலையம், எம்பி அரங்கநாதன். நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த சந்திப்பு. ஜோதிட ரீதியாக என்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அனுபவ ரீதியான ஜோதிடம் என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டது. இந்த முப்பத்தி இரண்டு வருட அனுபவத்தில் அடியேன் கண்ட சில முக்கியமான ஜோதிட கருத்துக்களை உங்களிடம் தெரிவித்துக் கொள்வதில் பெருமைப்படுகிறேன். அது பெருமையா ஆராய்ச்சியா என்பதை நீங்கள் உங்கள் கமாண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இப்ப விஷயத்துக்கு வருவோம். மொத்தம் பன்னெண்டு ராசிங்க. இந்த பன்னெண்டு ராசியில குறிப்பா அஞ்சு ராசி அதிபயங்கரமான, அதிக கஷ்டப்படுற, அனுபவப்படுற ராசிகள். அது என்னென்ன ராசிகள்? கடக ராசி, கன்னி ராசி, விருச்சக ராசி, மகர ராசி, கும்ப ராசி. இந்த அஞ்சு ராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பா அதிகமான கஷ்டப்படுவாங்க. கல்வி, தொழில், திருமணம், பூர்வீகம், புத்திரபாக்கியம், பொருளாதாரம், முன்னேற்றம் இவங்க தடையில்லாம பெற முடியாது. அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன், குறிச்சு வச்சுக்கோங்க. அப்ப இந்த அஞ்சு ராசிக்காரங்களும் அதிகமான கஷ்டப்படுவாங்க. மற்ற ஏழு ராசிக்காரங்க இருக்காங்க, அவங்க ஓரளவு இருந்து தப்பிச்சு போயிடுவாங்க. என்னுடைய அனுபவத்தில் மிகவும் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி கவனிச்சது, நடைமுறை நான் சொல்லிட்டு இருக்கேன் எல்லாருக்கும், அது ஏறத்தாழ நூற்றுக்கு நூறு சரியா இருக்கு. கடக ராசியில நீங்க எந்த நட்சத்திரம் வேணா பிறங்க, ரெண்டாவது விஷயம். கன்னி ராசியில நீங்க எந்த நட்சத்திரம் வேணா பிறங்க, கவலை இல்லை. அதே மாதிரி விருச்சகம், மகரம், கும்பம் எந்த நட்சத்திரங்களா வேணா இருக்கலாம். ஆனால் இந்த அஞ்சு ராசிகள் கண்டிப்பா அதிகமான கஷ்டங்களை படக்கூடிய ராசிகள் என்பதை கண்டுபிடிச்சிருக்கிறேன். இது எந்தெந்த புக்கில் இல்லை, என்னுடைய அனுபவம். ஏறத்தாழ நான் சொல்வது ஒரு எண்பதுல இருந்து தொண்ணூறு சதவீதம் நிச்சயம் உண்மை இருக்கும். அதே போல இந்த கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இவர்களுடன் தான் அதிக தொடர்பு இருக்கும்.
மற்றவர்களுடன் அதிக தொடர்பு இருக்காது. நன்மையோ தீமையோ இவர்கள் ஒன்று இணைந்து வருவார்கள். நோட் பண்ணி பாருங்க. கடக ராசியில பிறந்தாலும், கன்னி ராசியில பிறந்தாலும், விருச்சிக ராசியில பிறந்தாலும், மகர ராசியில பிறந்தாலும், கும்ப ராசியில பிறந்தாலும் இவர்களுக்கு அனுபவம் இவர்களால் தான் ஏற்படும், மற்றவர்களால் ஏற்படாது. சரிங்க, ராசி சொன்னீங்களே, லக்னம். லக்னம் இருந்தாலும், ஆனால் ஃபர்ஸ்ட் ராசி தான், அடுத்து லக்னம். ஒன்று ராசியில பிறந்தாலும் அல்லது லக்னம் பிறந்தாலும் நான் சொன்ன விதிகள் பொருந்தும். ஒன்று கல்வி சிறப்பு இருக்காது, அல்லது தொழில் சிறப்பாக இருக்காது, அல்லது திருமணம் லேட்டாகும், அல்லது குழந்தை பாக்கியம் லேட்டாகும், அல்லது ஆண் கிடைச்சா பெண் கிடைக்காது, பெண் கிடைச்சா ஆண் கிடைக்காது. அதே மாதிரி முன்னேற்றங்கள் தடையாகும். அதே மாதிரி தொழில் அடிக்கொருக்க மாறிட்டே இருக்கும். ஒரு நிலையான நிரந்தரமான நிம்மதியான தொழில் பார்க்க முடியாது. அப்படி பார்த்தால் அவர்களுக்கு பிரச்சனை இருக்கும். உறுதிங்க. அரசாங்க வேலை பார்த்தாலும் சரி, அடிமை வேலை பார்த்தாலும் சரி, அலைச்சலான வேலை பார்த்தாலும் சரி, இது நடந்தே தீரும். அப்ப இது என்னுடைய நீண்ட நாள் அனுபவம். அப்ப இந்த அஞ்சு ராசியில பிறக்கிறவங்க அதிகமான கஷ்டப்படுவாங்க. இது தப்பிக்கிறதுக்கு என்ன வழி? அதை இப்ப நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் பெரும்பாலும் தப்பிக்க முடியாதுங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறேன். போராட்டம் இல்லாமல் இவங்க அஞ்சு வாழ்க்கை இருக்காது. மற்ற ஏழு ராசிக்காரங்க ஓரளவு தப்பிச்சு பண்ணி போயிடுவாங்க. அதை பத்தி நீ அடுத்த இதில் நான் எபிசோட பேசுறேன். அப்ப இந்த அஞ்சு ராசிக்காரங்கள் கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்பம் போராடி தான் பிழைக்கணும், போராடி தான் ஒரு நிலைக்கு வரணும், போராடி தான் அவங்களுடைய முன்னேற்றங்கள் இருக்கும் என்பது உறுதி, நிச்சயம், உண்மை. உங்களுடைய ராசிகள் இந்த அஞ்சுல இருக்கா பார்த்துக்குங்க. இதுக்கு தீர்வு நான் சொல்றேன். ஏன்னா பற்றி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு கண்டிப்பாக நான் சொல்றேன். ஏன்னா அனுபவ ரீதியாக தான் நான் சொல்லணும். என்னுடைய அனுபவத்தை பிறகு நம்ம வர்ற வாடிக்கையாளர்கிட்ட நான் சொல்லிட்டு வர்றேன். அதனால கண்டிப்பாக நான் தீர்வு சொல்லுவேன். கொஞ்சம் பொறுத்துருங்க, ஒரு மூணு மாதம் கண்டிப்பாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.